கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னாங்க. கிச்சனுக்குள்ளே ஏன் போகக்கூடாது? இப்போதாம்மா கேஸ் இருக்குது, அந்த காலத்தில் அடுப்பு இருந்துச்சு இல்லைங்களா? உள்ளே நுழையும் போது ஹீட் ஆகும், அவங்க பாடி ஹீட் ஆகும், ஸோ மென்சஸ் ஜாஸ்தி வரும், அதனால் வேண்டான்னாங்க. மென்சுரேஷன் போகும்போது எதிர்ப்பு சக்தி உடம்புல நிறைய குறையும், அதனால் 10 பேர் கூடுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், யாரையும் தொட விடுறதில்ல. 10 பேர் வீட்டுக்கு வராங்க, இப்போ வீட்டில் இருக்கவங்க யாரையோ தொட்டால் அவங்களுக்கு சளி ஏதோ ஜுரம் ஏதாவது இருந்தால் இந்த பிள்ளைங்களுக்கு பாதிப்படைஞ்சிடும். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொம்பளை பிள்ளைங்களை லேடிஸை வந்து காயப்படுத்தக்கூடாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துலேயும் பூஜை ரூம்குள்ளே போகிறது, நீங்கள் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போகிறது அலோவ் பண்ணுறது இல்லை. கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டில் வந்து விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வாழ்ந்த மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஸோ நம்ம ஏன் வந்து அதில் வந்து ரிஸ்க் எடுப்பானே? ஹனுமனை வழிபாடு பண்ணக்கூடாது, ஏன்னா அவர் வந்து பிரம்மச்சாரி இல்லைங்களா?
பிரம்மச்சாரி
அந்த மாதிரி ஐயப்பனை வழிபாடு பண்ணலாமா?
அதுவும் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. ஈசனை வழிபாடு பண்ணுறியா பண்ணு, அம்பிகையை வழிபாடு பண்ணுறியா பண்ணு.
அம்பிகை எப்ப?
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெண்கள் அப்படின்னு சொன்னாலே நிறைய நிறைய வலிகளை தாங்கக்கூடிய ஒரு ஜீவனாதான் இன்றைய காலத்து பெண்களும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா சொன்னா மாதவிடாய் காலங்களை நம்ம வந்து எடுத்துக்காட்டா சொல்லலாம். அந்த காலங்கள்ல வரக்கூடிய வலிகளையும் தாங்கிக்கிட்டு இன்றைய காலத்து நவீன பெண்கள் வேலைக்கும் போயிட்டு வீட்லயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஆனாலும் மாதவிடாய் காலங்கள்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறத பாக்குறோம். கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டுல விளக்கேத்தக்கூடாது, தினமும் அதாவது மாதவிடாய் நிக்கிற வரைக்கும் நம்ம வந்து தலை குளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுறத பாக்குறோம். இதற்கும் ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இருக்கா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள். மேம வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மாதவிடாய் அப்படின்னு சொன்னாலே அது தீட்டு. இன்னும் சொல்ல போனா ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்லயே தனியா ஒரு இடம் அவங்களுக்குன்னு கொடுத்துருவாங்க, பாயெல்லாம் கொடுத்துருவாங்க. தலைக்காணி கட்டாயமா கிடையாது, துணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் கிடையாது, தனியா தான் அவங்க இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாடர்ன் லைஃப் வரும்போது இது உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு மாறுதல் தான்ப்பா, இதுக்கு ஏன் இதெல்லாம் வந்து இவ்வளோ பெருசா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்பட்டுருச்சு. இருந்தாலும் பெருசா வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதோ ஒரு விளக்கேத்துறதோ அதெல்லாம் கூடவே கூடாது கட்டாயம். இப்ப இருக்கிறவங்களுமே நம்ம வந்து பார்க்க தான் செய்யறோம். தலைக்கு குளிச்சுட்டு தான் வந்து எந்த விஷயங்களையும் செய்யறாங்க.
உண்மை
அன்றைய 4 நாட்கள் வீட்டுல பூஜை அறை பூட்டி இருக்கிறதையும் நாம வந்து பார்க்கிறோம். இது நீங்க வந்து ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜில எப்படி பாக்குறீங்க?
அம்மா, இது வந்து அந்த காலத்துல வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாம்மா, அது வந்து ஒரு ஆண் ஆதிக்கம் கிடையாது, பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்க கிடையாது, பெண்ணை ஒதுக்கி வைக்க கிடையாது, பெண்கள் வந்து அடுப்பங்கரைக்கு மட்டும் அப்படின்றது கிடையாதும்மா. அவங்க நம்ம முன்னோர்கள் அப்படி பெண்களை தனியா வச்சதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கலி நிறைய விஷயம் இருக்குமா. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ குழந்தை சின்ன பிள்ளைங்க இருக்கு, இப்போ ஒரு 13 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணுதுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ருது அடையிறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களை வெளியே விளையாட விட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அவங்களுக்கு மென்சுரேஷன் டைம்லேயே அவங்க ஓடி ஓடி ஆடி விளையாடும் போது ப்ளீடிங் எக்ஸஸாக வரும், பாடி ஹீட் ஆகும், அதனால குழந்தைங்களுக்கு கஷ்டம் இருக்கும். அதனால மற்றவங்க கூட விளையாடுறதை தடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கிறத பாருங்க. அதே மாதிரி பாருங்க, ப்ளீடிங் ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் டைம்ல மனதளவில் மாற்றங்கள் வரும். ஏன்னா ஹார்மோன்கள் சுரக்கிறதுல மாறுதல்கள் இருக்க தான் செய்யும். அப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ நாங்கள் கிளினிக்ல நிறைய பேர் என்ன பார்க்குறோம்னா ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். அப்படின்னா என்ன, நம்ம மென்சஸ் இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகுதுன்னு போது இவங்க சிடு சிடுன்றது, உடம்புல நிறைய ஒரு வயிறு வலி வர்றது, ஒரு இடுப்பு வலி வர்றது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் வரதாம செய்யும். இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, அதாவது பொண்ணு வந்து மென்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே அதுக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா? ரெஸ்ட் கொடுத்தாங்க. கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னாங்க. கிச்சனுக்குள்ளே ஏன் போகக்கூடாது? இப்போதாம்மா கேஸ் இருக்குது, அந்த காலத்தில் அடுப்பு இருந்துச்சு இல்லைங்களா? உள்ளே நுழையும் போது ஹீட் ஆகும், அவங்க பாடி ஹீட் ஆகும், ஸோ மென்சஸ் ஜாஸ்தி வரும், அதனால் வேண்டான்னாங்க. ஊறுகாயே தொடக்கூடாது, ஊறுகாயை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாம்மா அதனாலையும் ப்ளீடிங் நிறைய வரும், அதனால வேண்டாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெஸ்ட் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் மென்சுரேஷன் போகும்போது எதிர்ப்பு சக்தி உடம்புல நிறைய குறையும், அதனால 10 பேர் கூடுற இடத்துக்கு கூட்டிட்டு போறது இல்லை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், யாரையும் தொட விடுறது இல்லை. 10 பேர் வீட்டுக்கு வராங்க, இப்போ வீட்டில் இருக்கவங்க யாரையோ தொட்டா அவங்களுக்கு சளி ஏதோ ஜுரம் ஏதாவது இருந்தால் இந்த பிள்ளைங்களுக்கு பாதிப்படைஞ்சிடும் அப்படின்னு அவங்க தொட விடுறது இல்லை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் துணி தான் யூஸ் பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ பிள்ளைங்களை வெளியே கூட்டின்னு போகும்போது அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது கிடையாது. ஆனால் இப்போ அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்போ சானிட்டரி நாப்கின்ஸ் வந்துருச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வச்சா சாயங்காலம் வரைக்கும் தாங்குற மாதிரி நாப்கின்ஸ்லாம் வந்து நிறைய ஆடெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு நாப்கின் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா 3 ஹவர்ஸ்க்கு மேலே அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கும் மேலே வெஜினல் டேம்பான்ஸ் வந்துருச்சு, எத்தனையோ விஷயம், மென்ஸ்ட்ரல் கப் வந்துருச்சு. ஓகே, அப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொம்பளை பிள்ளைங்களை லேடிஸை வந்து காயப்படுத்தக்கூடாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துலேயும் பூஜை ரூம்குள்ளே போகிறது, நீங்கள் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போகிறது அலோவ் பண்ணுறது இல்லை. இது வந்து ரீசன் என்ன அப்படின்னாமா, இது நான் சொல்றதை விடமா இது வந்து ரமண மகரிஷி ஒரு முறை அவரோட ஒரு டிசைபிளுக்கு சொல்லியிருப்பார். அதை நான் இங்கே பதிவிட விருப்பப்படுறேன். நான் என்னோட கருத்தை நான் இங்கே சொல்லவே விருப்பப்படல இல்லைங்களா? இப்போ ரமண மகரிஷி வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் ரமணரை. அதாவது ஒரு ரமணரை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா ஒரு முறை அவரோட ஹிஸ்டரியில வந்து சொல்லுவாங்க. ஒரு முறை என்ன இருக்கு, ஒரு அம்மா 2 பொண்ணுங்களை கூட்டிக்கின்னு சிவனை பார்க்க, அதாவது திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. அவங்க பிரதோஷ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலில் சேவையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போகிறதுக்கு அன்னைக்கு அன்னதானம் இருந்திருக்கு. யாரதோ சேவையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போகிறதுக்கு நைட்டு 11 மணி ஆயிட்டு இருக்குமா. அப்போ 11 மணிக்கு 2 வயசு பிள்ளைங்களை கூட்டின்னு அந்த அம்மா திருவண்ணாமலை நடந்து அந்த கிரிவல பாதையில் உங்கள் வீடா கோயிலேருந்து நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா 4 காலி பசங்க வந்து அந்த பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறாங்களாம். கிண்டல் பண்ணிட்டு தப்பாக நடக்க முற்படும் போது இந்த அம்மா ரமண மகரிஷியை வேண்டியிருக்காங்க. ஐயா ரமண மகரிஷி, ரமணன் வாழ்ந்த காலத்துல இருந்தது நடந்த கதை இது, உண்மை கதை. வேண்டும் போது என்ன பண்ணியிருக்காரு ரமண மகரிஷி வந்து நந்தி தேவர் இருக்காரு பார்த்தீங்களா, நந்திகேஸ்வரனை அனுப்பிச்சு அந்த பசங்களை விரட்டினதா ஒரு கதை இருக்கு. அது உண்மை சம்பவம், புரியுதுங்களா? அதனாலதான் அந்த நந்தி வந்து கால் மாத்தி உட்கார்ந்துருக்கு அப்படின்வாங்க. ஸோ இது ஒரு உண்மை சம்பவம். அந்த மாதிரி ஈசன் கிட்ட நேரடியா பேசக்கூடியவர், ஈசனை நேரடியா தரிசனம் பண்ணவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரன் அவர் சொன்ன கட்டளைக்கு கட்டுப்படுறான் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ ஒரு உன்னதமான பலன் இருக்கு. அவரை பத்தி ஒரு கிரிட்டிசிசம் வந்துருச்சு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டி வந்துச்சு. நிறைய பேர் அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இவர் வந்து சுவாமி அப்படின்றாங்க, இவருக்கு வந்து கேன்சர் கட்டி வந்துச்சு அப்படின்னு. அங்கதான் அவரோட பவர் இருக்கு. அதாவது டாக்டர் கிட்ட சொன்னாராம், என்னோட கர்ம வினையினால இது வந்திருக்கு. மனுஷங்களா பிறந்தா கர்ம வினையை அனுபவிக்க தானமா அனுபவிக்கணும், அந்த மாதிரி என்னோட கர்ம வினையினால வந்திருக்கு, எனக்கு அனஸ்தீஷியா கொடுக்காம இந்த கட்டியை எடு அப்படின்னு இருக்காரு. அனஸ்தீஷியா கொடுக்காம டாக்டர் அந்த கட்டியை எடுத்திருக்காரு. அந்த டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் ஒரு உண்மை சம்பவம், புரியுதுங்களா? ஸோ இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம் ரமண மகரிஷியை பத்தி. அது இன்னொரு பதிவாவே நம்ம பார்க்கலாமா. அவர் வந்து பாருங்க, ஒரு சிவராத்திரி, அதாவது மகாத சிவராத்திரி இல்லாம மகா சிவராத்திரிக்கு பூஜைகள் நடக்கிறதுக்கு ஆயத்தியமாகறாங்க. அவரோட நிறைஞ்ச சிவபக்தி, அவரோட டிசைபிள் ஒரு அம்மா, அவங்க வந்து காலையில 11 மணி ஆச்சு, நிறைய சிவராத்திரி வேலையெல்லாம் இருக்கு, அந்த அம்மா வரவே இல்லை. அப்போ வந்து அவரோட சீடர் சொல்றாரு, அந்த அம்மாவால் வர முடியலையா, இப்போ வந்து தீட்டு காலமா வர முடியலையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த அம்மா அழறாங்க, எனக்கு வந்து அதாவது அவர் வந்து உள்ள இருக்காரு, இந்த அம்மா வெளியே நின்னுன்னு வாசல் நின்னு அழறாங்க, எனக்கு ஈசனை பார்க்கணும், இன்னைக்கு ஈசன் என்னை ஒதுக்கி வச்சுட்டானே, நான் என்ன பண்ணட்டும், நான் கோயிலுக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரமண மகரிஷி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமாம்மா, நீ ஈசனை தாராளமா கும்பிடு, நீ ருத்ராட்சம் வச்சு மந்திர ஜபம் செய்யணுமா தாராளமா செய். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, சரி நான் குளிச்சுட்டு வந்துட்டோமா அப்படின்னு. இல்ல வீட்டுல இருந்து செய்யி, கோயிலுக்கு வராத அப்படின்னு இருக்காரு. புரியுதுங்களா? ஸோ இது வந்து இதுல இருந்து ரமண மகரிஷி என்ன சொல்றாரு, தீட்டு நாட்கள்ல கோயிலுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறாரு. இது வந்து ரமண மகரிஷி சொன்னதுமா. ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவா கிட்ட ஒரு பக்தை கேட்குறாங்க, எனக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. அதாவது அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடை நோன்பு அப்படின்னு இருக்கு இல்லம்மா, காரடையா நோன்பு.
ம்.
அந்த காரடையா நோன்பு நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா தீட்டாயிருக்காங்க. அப்போ பெரியவா கிட்ட வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாரு, காரடையா நோன்பா இன்னைக்கு, அவ ரொம்ப வந்து வருத்தப்படுறா, தீட்டாயிட்டேன் அப்படின்னு, கோயிலுக்கு வரலாமான்னு கேட்குறா, இல்லை வீட்டில் காரடையா நோன்பு எடுக்கலாமான்னு கேட்குறா, என்ன சொல்லட்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு பெரியவா சொல்லியிருக்காரு, வேண்டாம், காரடையா நோன்பும் எடுக்கக்கூடாது, அம்பாளை வந்து கோயிலில் பார்க்கவும் கூடாது, ஆனால் அம்பாளை வீட்டில இருந்து மந்திர ஜபம் செஞ்சு வேண்டிக்க சொல்லு அப்படின்னு இருக்காரு. ஸோ இப்போ இதில் பதில் வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லைங்களாம்மா? கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டில் வந்து விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வாழ்ந்த மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஸோ நம்ம ஏன் வந்து அதில் வந்து ரிஸ்க் எடுப்பானே? ஸோ நீங்கள் வந்து சுவாமி விளக்கேற்றுறது வேண்டாம், பூஜரம்குள்ளே போகிறது வேண்டாம், கோயிலுக்கு போகிறது வேண்டாம், ஆனால் அம்பிகையை வழிபாடு பண்ணுறீங்களா பண்ணுங்க. அதே மாதிரி ஈசனை வழிபாடு பண்ணுறீங்களா பண்ணுங்க. மந்திர ஜபத்து மூலியமா நீங்கள் வெளியே சோஃபாவில் உட்காந்து வழிபாடு பண்ணுங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து கோயிலுக்கு போகிறது, வீட்டில் பூஜை செய்யறது அப்படின்றது வேண்டாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். மெடிக்கலாவும் சொன்னீங்க, வாழ்ந்த மகான்கள் சொல்லி வச்ச கருத்துக்களையும் சேர்த்தே வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் பூஜை செய்ய வேணாம், மந்திரங்கள் வந்து ஆனா ஜபிக்கலாம், கோயிலுக்கு போக வேண்டாம்.
ஜபிக்கலாம்.
ஆனா மனதார அந்த கோயிலை உங்களுடைய மன கண்ணால பார்க்கலாம். அந்த அம்பிகையோ சிவனையோ கட்டாயமா வந்து வழிபடலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா மனசுலயே தான் எல்லாரும் இருக்கிறாங்க, நம்மளுடைய உள்ளங்கள்ல இருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
நம்ம கண்ணை மூடி அவங்கள ஜபிக்கும் போது நம்மளுடைய உள்ளத்துல அவங்க வந்து இறங்கிடுவாங்க. இதை விட பெரிய என்ன வேணும் நம்மளுக்கு?
ஆமா. இதுலமா இன்னொரு டவுட். இப்போ ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு. அது பண்ணக்கூடாது.
ம்.
ஹனுமனை வழிபாடு பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து பிரம்மச்சாரி இல்லைங்களா?
பிரம்மச்சாரி.
அந்த மாதிரி ஐயப்பனை வழிபாடு பண்ணலாமா?
அதுவும் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம்.
ஈசனை வழிபாடு பண்றியா பண்ணு, அம்பிகையை வழிபாடு பண்றியா பண்ணு.
அம்பிகை எப்ப? ஆமா, நம்ம இரண்டே தெய்வங்கள் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஈசனை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா ஈசனுக்கு எதுவுமே இல்லை அந்த தோஷங்கள் அப்படிங்கிறத, அவர் மத்தவங்களுடைய தோஷங்களை தான் எடுப்பார் அப்படிங்கிறதுனால அவருக்கு தோஷங்கள் இல்லை.
இல்லை, உண்மை உண்மை.
கூடவே அம்பிகை வழிபாடும் பண்ணலாம். மனதை கோயிலாக்கி வழிபாடு கட்டாயமா பண்ண முடியும் மாதவிடாய் காலங்கள்ல.
தாராளமா பண்ணலாம். ஆமா,
ஆனா கோயிலுக்கு போக வேண்டாம். அதற்கு பின்னாடி இன்னும் வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள் இருக்கலாம்.
விஷயங்கள் இருக்கு. ஆமா,
அதனால வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பெரியோர்களும் வாழ்ந்த மகான்களுமே இது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். மற்றபடி பெண்கள் வந்து வெளியில போறீங்களா, உங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான விஷயங்களை சேர்த்தே செய்துட்டு போங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் ஒரு டாக்டராகவும் வந்து நம்ம மேம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் புதைந்த ஒரு விஷயம்தான். இன்றைக்கு வந்து அதுல மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் பத்தி நம்ம நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயமா பெண்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில அற்புதமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நல்ல தகவல்கள் மேம். கூடவே வந்து பெண்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண மாதிரியான விஷயங்களையும் சேர்த்தே சொல்லி கொடுத்தீங்க.
நேர்கள் சார்பாகவும் குறிப்பா பெண்கள் சார்பாகவும் நன்றிகள் பல.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.